Welcome to only மைட்டால். நான் உங்கள் ராஜி.
தாலிக்கு தங்கம் ஐயாயிரத்தி நானூற்றி இருபது தங்க நாணயங்கள் அரசின் முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் சமூக நலத்துறையின் கீழ் நான்கு முக்கிய திருமண நிதியுதவி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறையின் மூலம் ஏழை மற்றும் ஆதரவற்ற பெண்களின் திருமணங்களுக்கு பல்வேறு நிதியுதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களின் மிக முக்கியமான அம்சம் மணப்பெண்களுக்கு திருமண நிதியுதவியுடன் தாலிக்கு தங்க நாணயங்கள் வழங்குவதுதான். இந்த நலத்திட்டங்களை சீராக செயல்படுத்தவும் பயனாளிகளுக்கு தடையின்றி உதவி சென்றடைவதை உறுதி செய்யவும் தமிழக அரசு இப்போது தங்க நாணயங்களை வாங்க டெண்டர் கோரியுள்ளது. அரசின் இந்த நடவடிக்கை பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பெண்களின் திருமண கனவுகளை நனவாக்க உதவும். மேலும் இது சமூகத்தில் சமத்துவத்தை மேம்படுத்துவதோடு பெண்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு உணர்வையும் வழங்கும். தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறையின் வாயிலாக பெண்களின் நலனுக்காக நான்கு முக்கிய திருமண உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களின் மூலம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு நிதி உதவியுடன் தங்க நாணயங்களும் வழங்கப்படுகின்றன. ஏழை பெண்களுக்கான திருமண உதவி, ஆதரவற்ற பெண்களுக்கான உதவி, மறுமணம் செய்யும் கைம்பெண்களுக்கான உதவி, சாதி மறுப்பு திருமணம் செய்யும் பெண்களுக்கான நிதி உதவி. இந்த நான்கு திட்டங்களும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு சமூகத்தில் அவர்களுக்கு சமத்துவமான இடத்தை பெற்றுத்தரவும் உதவுகின்றன. இந்த திட்டங்கள் குறித்து வேறு ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கேட்கலாம். இந்த திட்டங்களுக்கு தேவையான எட்டு கிராம் எடையிலான இருபத்தி ரெண்டு காரட் தங்க நாணயங்களை வாங்க தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. மொத்தமாக ஐயாயிரத்தி நானூத்தி அறுபது தங்க நாணயங்கள் சுமார் ரூபாய் நாற்பத்தஞ்சு கோடி மதிப்பில் வாங்கப்பட இருக்குங்க. இந்த டெண்டர் குறித்த அறிவிப்பை தமிழக அரசு கடந்த பத்தாம் தேதி வெளியிட்டுள்ளது. தங்க ஆபரணங்கள் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், தங்க நாணயங்கள் தொடர்பான ஏற்றுமதி, இறக்குமதி செய்பவர்களிடமிருந்து மின் ஒப்பந்த புள்ளிகள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் அக்டோபர் ஒன்பது வரை தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். தகுதியான நிறுவனங்கள் டெண்டர் செயல்முறைக்கு பிறகு தேர்வு செய்யப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும். இந்த திருமண உதவி திட்டங்கள் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதோடு பெண்களுக்கு பொருளாதார ரீதியிலான ஆதரவையும் வழங்குகின்றன. இதன் மூலம் திருமணம் செய்து கொள்ளும் பெண்கள் சுயமரியாதையுடன் வாழ்க்கையை தொடங்கவும் உதவும். Thank you. Thanks for வாட்சிங் my channel. Support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.